ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Norway சூப்பர் மார்க்கெட்ல எல்லா மீட்டும் மீட்டோட எல்லா பார்ட்ஸும் கிடைக்கும். மீட் எல்லாம் மேக்ஸிமம் ப்ராசஸ் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பிரைஸும் பாத்தீங்கன்னா கூடுதலா இருக்கும். சிக்கன் வாங்கி பர்ஸே காலி ஆயிரும். பயப்படாதீங்க, அதுக்கு ஃப்ரெஷ்ஷான மீட்டு நம்ம சுல்தான் அண்ணன் கடையில கிடைக்கும். இது ஒரு ஏசியன் சூப்பர் மார்க்கெட். இதை நம்ம ஒரு கசாப்பு கடைன்னு சொல்லலாம். இங்க எல்லா மீட்டும் கிடைக்கும், அதுவும் சீப்பான பிரைஸ்ல கிடைக்கும். கோழி, ஆடு, மாடு, செம்மறி ஆடு, இதோட மீட்டு, இதோட எல்லா பார்ட்ஸும் தனித்தனியா இங்க கிடைக்கும். அதுவும் ஃப்ரெஷ்ஷா உடனே வெட்டி தருவாங்க. இந்த பீஃப் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது வந்து போன்லெஸ் லேம்போட மீட்டு. ஆட்டோட தலை, வாலு, ஆட்டோட குட்டி எல்லாம் குடும்பமா அங்க இருக்காங்க. நாங்க ஒரு முழு சிக்கன் அப்புறம் பீஃப் வாங்கினோம். அந்த முழு சிக்கனை நம்ம அண்ணா வந்து கட் பண்ணி சூப்பரா தந்தாங்க. வாங்கிட்டு நாங்க வீட்டுக்கு போயிட்டோம்.